அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, சனீஸ்வர பகவானும் சூரிய பகவானும் இணைந்தாலோ பார்த்து கொண்டாலோ ஜாதகத்தில் என்ன நடக்கும் அதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. லக்னம்தான் இதில் முதன்மையான எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் பிறந்த லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. உங்கள் ஜாதக கட்டத்தில் சனீஸ்வர பகவானும் சூரிய பகவானும் இருவரும் இணைந்து இருந்தால் அல்லது சூரியன் சனி இருவரும் பார்த்து கொண்டால் என்ன நடக்கும் என்றால், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாத முதலில் என்னதான் நாம் சொன்னாலும் பிரச்சனைகள் ஏற்படும். தந்தை மகன் உறவு மிகவும் படு கேவலமாக போகும். அவமானம், அதாவது குழந்தைக்கும் தந்தைக்கும் சண்டை சச்சரவு எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். மகனிடம் தந்தை அடி வாங்குவது அல்லது தந்தையிடம் மகன் அடி வாங்குவது, இப்படி ஏதாவது ஒரு அசிங்கம் அவமானம் நடக்கும். இது மட்டும் நிற்காது. தந்தையை கோர்ட்டுக்கு இழுப்பது, மகனால் தந்தைக்கு அவமானம் ஏற்படுவது, மகனால் தந்தைக்கு அசிங்கம் ஏற்படுவது, இப்படி தந்தைக்கும் மகனுக்கும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு சில நேரங்களில் நீதிமன்றம், சில நேரங்களில் கொலை வரையும் கூட போய்விடும். எந்த சூழலையும் அப்பாவை இந்த ஜாதகருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சில நேரங்களில் தந்தை இறந்து போகும் நிலையும் ஏற்படும். பல நேரங்களில் இது போன்ற சனி சூரியன் இணை உள்ளவர்கள் தத்து பிள்ளைகளாக போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்பாவை தள்ளிவிடும். எனவே வேறொரு மாற்று அப்பாவை வழிவகுக்கும். அதாவது இன்னொருத்தர் வீட்டுக்கு தத்து பிள்ளையாக போவது அல்லது இன்னொருவருடைய தந்தையாக இவர்கள் அவர்களை தந்தை என்று ஏற்றுக்கொள்வது, சொந்த தந்தையை தள்ளிவிட்டு இவர்தான் என் தந்தை என்று வேறு ஒருவரை ஏற்றுக்கொள்வது, அல்லது அது தந்தையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் இவரை தத்து பிள்ளையாக ஏற்றுக்கொள்வது. அங்கேயும் இந்த பஞ்சாயத்து ஓடும். எங்கு நடந்தாலும் இந்த சூரியன் சனி பார்வை இருந்தால் கண்டிப்பாக தந்தை மகன் உறவு நன்றாக இருக்கிறது. அது மட்டும்தான் என்றால் இல்லை. தொழிலில் தாமதம் தாமதம் படிப்பு தாமதம், வேலை தாமதம், திருமணம் தாமதம் என அனைத்துமே தாமதமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைகளாக கிடைக்கும். ஒரு வீடு கிடைக்க வேண்டும் என்றால் அது தடையாக தாமதமாக கிடைக்கும். ஒரு அறிவு கிடைக்க வேண்டும் என்றால் தடையாக தாமதமாக கிடைக்கும். ஒரு புகழ் வந்து சேர வேண்டும் என்றால் அந்த புகழ் தடையாக தாமதமாக கிடைக்கும். ஒரு வேலை வந்து சேர வேண்டும் என்றால் அந்த வேலை தடை தாமதமாக நடக்கும். அதே போல் நீங்களும் சரியாக அந்த வேலை வாய்ப்பை சிறந்த முறையில், அதாவது சிறந்த முறையில் செஞ்சு கொடுக்கவே முடியாது. தடை தாமதம் இதுவே வாழ்க்கையில் சுரண்டு சுரண்டு அடிக்கும். துணி வாங்க போனால் தடை, தங்கம் வாங்க போனால் தடை, திருமணம் செய்ய போனால் தடை அல்லது தாமதம், இரண்டுமே ஒன்று தான். தடை என்றது நிரந்தரமான தடையாக இருக்கலாம் சிலருக்கு, சிலருக்கு தற்காலிக தடையாக இருக்கலாம். ஆனால் தாமதம் உண்டு.
இதுமில்லாமல் இதயம் சார்ந்த நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதயத்தில் ஓட்டை ஏற்படுவது, இதயத்தால் இறந்து போகும் நிலை ஏற்படுவது, பல இடங்களில் இந்த கர்ம காரியங்களை கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. முக்கியமான இறப்பாக இருக்கும், அந்த இறப்புக்கு செல்ல முடியாது. அல்லது முக்கியமான இறப்பாக இருக்கும், நம்ம தான் முன்னின்று செய்ய வேண்டியதாக இருக்கும், அதற்கு கையில் பணம் இருக்காது. இப்படி பல வகைகளில் மனக்கசப்பை ஏற்படுத்தும். சில நேரங்களில் பல நேரங்களில் சமூகத்தில் சமூக அந்தஸ்தை குறைக்கும், கெட்ட பெயரை உருவாக்கி கொடுக்கும். அதாவது நல்ல பெயர் இருந்தாலும் கூட அதை கெடுத்து கெட்ட பெயரை உருவாக்கி கொடுத்துடும் இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்திருப்பது. அரசியல் அவமானம், அசிங்கம், அதே நேரங்களில் அரசாங்க வழியில் தண்டனை பெறுதல், அரசாங்கத்தில் சிக்கலை சந்திப்பது, எப்போதும் அபராதம் கட்டுவது, அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் அனுகூலம் இல்லாமல் தடைகள் தாமதங்கள் நீடித்து கொண்டு செல்வது என அரசு சார்ந்த விஷயங்களில் அனைத்து விஷயங்களும் தோல்வியுற்று போவது, வழக்குகளில் தோல்வி பெறுவது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வாழ்க்கையில் சனீஸ்வரன் சூர்க்கை அவ்வளவு நல்லதல்ல. ஏனென்றால் மிக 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 தடையும் தாமதமும் மன வருத்தமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் கொடுக்கும். இது இதற்கு என்னதான் பரிகாரம் என்றால் நவகிரகங்கள் தான் பரிகாரம் சொல்ல வேண்டும். நாம் மேலோங்கி சொல்லனால் என்னதான் நம்ம மேலோகமாக இது செய்யுங்கள் அது செய்யுங்கள் என்று சொன்னாலும் கூட வாங்கி வந்த வரம் அவ்வளோதான். ஒருவேளை இது குரு பகவான் பார்த்தால் அல்லது சுப கிரகங்களான குரு பகவானோ சுக்கிர பகவானோ அல்லது வளர்ப்பிறை சந்திரனோ பார்த்தால் இந்த பலன்கள் சற்று குறையலாம். குரு பகவான் பார்த்தால் நூறு பர்சன்ட் குறைந்துவிடும். வளர்ப்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்த்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை அரெஸ்ட் ஆகிவிடும். மற்றபடி அனைத்தும் சிக்கல் தான். வாழ்க்கையில் ஒரு விதமான தடை, தாமதம், ஒரு மன அழுத்தம் இல்லாமல் போகாது. எப்போதும் ஒரு கஷ்டம், எதை தொட்டாலும் தடை. ஒரு சின்ன ஒரு ஒரு கடைக்கு போய் பெட்ரோல் வாங்கி வந்தாலும் கூட அது தடை இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும், வேலை செய்யறதுக்கு இஷ்டம் இருக்காது, குறுக்கு வழி நாட சொல்லும், மனம் பூரா வந்து கிரிமினல் மைண்டாகவே இருக்கும். அப்படிதான் எடுத்து சொல்லும். நேர்மையாக போனாலும் கூட நேர்மையாக வாழ விடாது இந்த அமைப்பு. கிரிமினல் மைண்டை யோசிக்க சொல்லும், தப்பு தப்பாக சிந்திக்க வைக்கும், தவறான ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கும், தப்பான தவறான சமூக விரோத செயல்பாடுகளை ஈடுபட செய்யும், அதனால் அசிங்க அவமானத்தை கொடுக்கும், அதனால் சிறைவாசம் தண்டனைகளை வழங்கறதுக்கு தயாராக இருக்கும். சனி பகவான் கர்மா, சூரிய பகவான் ஆத்மகாரகன், அரசாங்கம். எனவே சனி பகவான் நம்மளை தவறு செய்ய வைத்து தண்டிக்க வச்சு சூரியனிடம் தண்டனை பெற்று கொடுத்து விடுவார். எனவே வெறு சிம்பிளாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, சனி சூரியன் சேர்ந்திருந்தால் அரசாங்க தண்டனை உறுதி என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த தவறும் செய்யாமல் இருப்பது வாழ்க்கையில் சால சிறந்தது. அதே போல மிக கவனமாக இருக்க வேண்டும். கர்மா நம்மளை சுற்றி கொண்டே இருக்கும். கண்டிப்பாக அப்பா துணை இருக்காது, அம்மா வழிதான் இருக்கும். அது கூட அவ்வளவு நன்றாக இருக்காது. தாயார் அன்பும் ஓரளவுக்குத்தான் இருக்கும். சொல்லப்போனால் இந்த ஜாதகர், அதாவது இந்த சூரியன் சனி இணைந்தவர்கள் தாயும் தந்தையும் அவர்கள் இல்லை என்பதே இருந்தாலும் கூட பிரயோஜனப்படாமல் இருப்பார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. அதே நேரங்களில் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமும் துன்பமும் அனுபவித்து தானே மேலே வர முயற்சி செய்வார்கள். என்னத்தான் முயற்சி செய்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவர்கள் முயற்சி செய்து கொண்டு தான் இருப்பார்கள். என்ன முயற்சி செய்தாலும் அவர்கள் மேலே வருவதில் மிகுந்த சிரமமும் தடையும் தாமதமும் இருக்கும். கிடைக்க வேண்டியது இவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உதவிகள் கூட தாமதமாக கிடைக்கும். நியாயமாக கிடைக்க வேண்டிய பணம் கூட தாமதமாக கிடைக்கும். இவர்களை சேர வேண்டிய உரிமை கூட நிதானமாக தான் சேரும். இப்படி பலவிதமான தடைகளை கிடைக்கும். சரி, இதுக்கு என்னத்தான் வழி என்னதான் வழி எப்படி தான் இதிலிருந்து மீள்வது, ஏதாவது பரிகாரம் உண்டா என்றால் பகவான் வெளிச்சம் அவருக்கே. ஏனென்றால் இந்த பகார பரி இது மிகப்பெரிய ரெண்டுமே பெரிய கிரகம். சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய கிரகம், சூரிய பகவான் அதை விட மிகப்பெரிய கிரகம். இரண்டுமே பெரிய கிரகம். இவர்கள் இரு இணையும் போது இவர்களுக்கு நிகர் இவர்களே. குரு பார்த்தால் மட்டுமே இந்த பிரச்சனை தீரும். அல்லது பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன், சுக்கிரன் சுபகிரகங்கள் பார்வை இருந்தால் ஓரளவுக்கு இந்த பஞ்சாயத்து முற்றுப்புள்ளி வரும். இல்லை என்றால் வாழ்க்கை கஷ்டம்.